அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது உங்கள் BlissValley. இது உங்கள் ஆன்மா ஒளியையும் நேசத்தையும் எல்லையற்ற ஆனந்தத்தையும் அனுபவிக்கும் ஒரு பரிசுத்த இடமாகும். நாம் கடந்த பதிவினை தொடர்ந்து அந்த கிருஷ்ணன் எப்போது நம் வாழ்வில் குருவாக தோன்றுகிறார் என்பதை பற்றி இந்த பதிவினில் பார்ப்போம். ஒரு சாதகன் தனது ஆன்மீக பயணத்தில் சுருக்கமான காலத்தில் ஒரே மாதிரியான நாட்களை அனுபவிக்கிற போது ஏதோ ஒரு நாளில் திடீரென இதுவரை தோன்றாத ஆழமான கேள்விகள் அவனது உள்ளத்தில் கிளம்பத் தொடங்குகின்றன. இந்த திடீர் மாற்றம் சாதகனின் உள்ளுணர்வில் ஒரு புதிய விழிப்புணர்வு பிறக்க ஆரம்பித்ததின் அடையாளமாகும். நான் யார்? எதற்காக இந்த உலகில் பிறந்தேன்? நான் ஏன் இவ்வளவு பிணைகளால் கட்டப்பட்டிருக்கிறேன்? இன்னும் என்ன இருக்கிறது? இது போன்ற கேள்விகள்தான் கிருஷ்ணனை அழைக்கும் முதல் பூஜை. ஒரு ஆன்மாவின் உண்மையான தேடல் என்பது அதன் உள்ளத்திலிருந்து எழும் ஒரு அமைதியான அழைப்பைப் போல வார்த்தைகளில்லா ஏக்கமாகும். அந்த மௌன ஏக்கம் பரபிரம்மத்தை நோக்கி உள்ளம் ஆழமாக இழுக்கும் ஒரு அழகான உள்ளுணர்வாக மாறுகிறது. இது வெறும் ஆசையோ எண்ணமோ அல்ல, ஆன்மாவின் ஆதி தொட்டு ஒளியை மீண்டும் சேர்க்கும் ஒரு தூய தேடலாகும். இந்த தேடல்தான் ஆன்மாவை அதன் மூல ஆதாரமான தெய்வீக ஒளியை நோக்கி வழி நடத்துகிறது. இந்த அழைப்புக்கு பதிலளிக்கவே கிருஷ்ணன் தோன்றுகிறான். அவர் தோன்றும் விதம் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. சிலருக்கு அவர் ஒளியாக தோன்றலாம், சிலருக்கு அவர் ஒரு மனிதராக வந்துவிடலாம், சிலருக்கு அவர் சத்தமற்ற ஒரு அனுபவமாக உணரப்படலாம், மற்ற சிலருக்கு அவர் ஒரு ஆழமான மூச்சைப் போலவே இருக்கும். இருப்பது ஒன்றே, அவர் தோன்றும் விதம் வெவ்வேறு, ஆனால் தோன்றுவதில் உள்ள அருள் ஒரே மாதிரியானது. அந்த சந்திப்பு, அந்த உணர்வு ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றி எழுதும் ஒரு பக்கமாகும். அதுவரை அவன் நடந்த பாதையை முற்றிலும் திருப்பி புதிய அர்த்தம், புதிய நோக்கம், புதிய ஒளியுடன் அவனது வாழ்வை பதிவு செய்யும் தெய்வீக திருப்புமுனை. அந்த ஒரு தரிசனம் வாழ்வின் நிழல்களில் கூட ஒளி இருக்கிறது என்பதை உணர்த்தும் ஒரு நிமிடமாக மாறுகிறது. அது ஒரு முறை நடந்துவிட்டால் பழைய வாழ்க்கை நாட்காட்டியில் ஒரு புதிய பக்கம் திறக்கப்படுகிறது. ஆன்மாவின் புதிய பிறவி அங்கே ஆரம்பமாகிறது.
நாம் அவனை வெளியில் பார்க்கிறோம், பேசுகிறோம், வழிகாட்டியைப் போல உணர்கிறோம். ஆனால் உண்மையில் அந்த குரு நம்முள்தான் ஒளிர ஆரம்பிக்கிறார். அவர் வெளியில் தோன்றுவது போல இருந்தாலும் அவர் உண்மையில் நம்முடைய உள்ளுணர்வில் விழிப்புணர்வாக பிறக்கிறார். அந்த வெளிப்படையான சந்திப்பு நம்முள் இருந்து ஒரு வெளிச்சத்தை எழுப்பவே வந்திருக்கிறார் என்பதற்கான அடையாளமே. ஒரு நாள் ஒரு புத்தகத்தின் ஒரு வரியில் அல்லது ஒருவரின் சிரிப்பில் ஒளிந்திருக்கும் அந்த கனிவில், தான் கூட தெரியாமல் கண்களை மூடிய ஒரு சின்ன நிமிடத்தில் அவன் அருள் நம் உள்ளத்தை துளைத்து நம் மனதையே முழுமையாக மாற்றி அமைக்கிறது. அவனை உணர்ந்த பின் பழைய நாமாக நாம் இருக்கவே முடியாது. அது ஒரு இயற்கையான மாற்றம். நாம் யார் என்பதே மாறிவிடுகிறது. அந்த ஒரு கணத்தில் சாதாரணம் என்ற வார்த்தைக்கு நம் வாழ்க்கையில் இடமே இல்லாமல் போகிறது. ஏனெனில் அவர் வந்த பின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஒரு தெய்வீக அர்த்தம் கொண்ட உணர்வாய் வாழ ஆரம்பிக்கிறோம். கிருஷ்ணனை உணர்ந்த பிறகு வாழ்க்கையில் ஏற்படும் மாபெரும் மாற்றம். ஒரு மனிதன் கிருஷ்ணனை நம்மை வழிநடத்த வந்த பரபிரம்மமாக உணர்ந்தவுடன் அவனது வாழ்க்கை பழைய போக்கில் தொடர முடியாது. அந்த உணர்வு அவனை முழுமையாக மாற்றிவிடும். இது ஒரு பெரும் அதிசயமாக வெளிப்பட வேண்டியதில்லை. ஒரு மௌனமான புரிதல், ஒரு உள்ளார்ந்த அமைதி அல்லது ஒரு உறுதியான தெளிவு, இவைகளுள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு மனித வாழ்வின் திசையை நிச்சயமாக மாற்றிவிடும். அந்த சந்திப்புக்கு பிறகு மனிதனின் உள்ளத்தில் அந்த மாற்றம் யதார்த்தமாக உருவாகிறது. அவன் இதுவரை எதிர்கொண்ட பிரச்சனைகள் அவனிடம் பல்வேறு மனதளவிலான சோதனைகளை உண்டாக்கியிருக்கலாம். ஆனால் இப்போது அவன் அதனை பார்க்கும் பார்வை மாறிவிட்டது. அந்த மாற்றத்தின் காரணம் என்னவென்றால், இப்போது அவன் மனதுக்குள் ஒரு உறுதியான உணர்வு உருவாகிறது. தான் தனியாக இல்லை என்பதையும், தன்னை விட பெரிய ஒரு சக்தி எப்போதும் தன்னுடன் இருக்கிறது என்பதையும் அவன் உணர்கிறான். அந்த சக்தியே தனது வாழ்க்கையில் ஒரு குருவாக உருமாறி தன்னிடம் பேசுகிறார், வழிகாட்டுகிறார், அழைக்கிறார் என்பதும் அவனுக்கு தெளிவாகிறது. நான் இனிமேல் தனியாக இல்லை. என்னுடன் எப்போதும் ஒரு கருணை நிறைந்த சக்தி இருக்கிறது. ஒரு ஒளி என் வாழ்வில் தோன்றி அது எனக்கு வழிகாட்டத் தொடங்கியுள்ளது. அந்த ஒளியே இப்போது என் மூச்சாகவும் என் உள்ளத்திலிருந்து எழும் ஒவ்வொரு சிந்தனையாகவும் மாறுகிறது. இது ஒரு சாதாரண உணர்வல்ல. இது ஒரு ஆன்மா விழிக்கும் புனித நிமிடமாகும். அந்த உணர்வை உணர்ந்தவுடன் சிலர் தங்கள் வாழ்வின் பாதையை மாற்றுகிறார்கள். சிலர் தங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தையே புதிதாக பார்க்கிறார்கள். சிலர் தாங்கள் இப்போது வரை தேடிக்கொண்டிருந்த அவர் இவர்தான் என்பதை உணர்கிறார்கள்.
அந்த உணர்வு நம் உள்ளத்தில் உறுதியாய் பதிந்ததும் நம் வாழ்க்கை இனிமேல் பழையதாக இருக்காது. இதுதான் கிருஷ்ணனை உணர்ந்தவனின் புதிய பிறவி. இதுதான் உண்மையான ஆன்மீக பயணத்தின் துவக்கம். அந்த உள் அழைப்பை தொடர்ந்து ஏற்கும் சாதகனின் வாழ்க்கையில் ஒரு மெல்லிய மாற்றம் வெளியில் மட்டுமல்ல, உள்ளிலும் நடக்க ஆரம்பிக்கிறது. இப்போது அவன் எந்த உணர்ச்சி வந்தாலும் அதை கவனமாக பார்க்கத் தொடங்குகிறான். அவன் கோபிக்கும் முன் ஏதோ ஒரு குரல் உள்ளத்தில் அதை குறித்து பேசுகிறது. அவன் துன்பத்திற்குள்ளாகும் போது கூட அந்த வலியை தாண்டி அதில் இருக்கிற ஒரு படிப்பை அல்லது அர்த்தத்தை பார்க்கும் திறன் அவனுக்கு வந்துவிடுகிறது. இவை அனைத்தும் வெளியில் தெரியாமல் நடக்கும் நுண்மையான மாற்றங்களாகும். அவனது பழைய பழக்கங்கள், பழைய சிந்தனைகளெல்லாம் மெல்ல பின்வாங்க ஆரம்பிக்கின்றன. முன்பு அவனை இயக்கி வந்த ஆசைகள், பயங்கள், பழக்கங்கள் போன்றவை இப்போது மெதுவாக அவனிடமிருந்து விலகத் தொடங்குகின்றன. ஏனென்றால் அவன் உள்ளத்தில் கிருஷ்ணனின் செயல்பாடு தீவிரமாகிறது. அவர் நாம் எதிர்பார்க்கும் வெளிப்படையான வடிவத்தில் வருவதில்லை. ஆனால் நாம் எதிர்பாராத இடங்களில் ஒரு வார்த்தை, ஒரு புன்னகை, ஒரு மரியாதை, ஒரு குழந்தையின் கண்கள், ஒரு மென்மையான இலை காற்றில் அசைவது போல இன்னும் பல வழிகள் மூலமாக நமக்கு பதில்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார். இனி அவன் செய்யும் பயணங்கள் அவன் திட்டமிட்டபடி நேரம் பார்த்து நடக்காது. மாறாக அவனது உள்ளத்தில் இயற்கையாகவே எழும் ஒரு ஒளி அவனுக்கு வழிகாட்டும். அந்த ஒளியின் வழியில் செல்லும்போது அவன் செய்யும் தவறுகள் கூட ஒரு பயிற்சியாக மாறுகிறது. அவை அவனால் உணரப்பட்டு திருத்தப்படும்போது மனதிற்கு ஒரு ஆழ்ந்த நிம்மதியும் உள்ளத்திற்கு ஒரு புத்துணர்வும் பிறக்கிறது. சந்திக்கும் தடைகள் கூட கடைசியில் ஒரு நல்ல பலனை தரும் அனுபவமாகவே உணர முடிகிறது. ஏனெனில் இப்போது கிருஷ்ணன் வாழ்க்கையின் அன்றாட சோதனைகள், நெகிழ்ச்சிகள், எதிர்பாராத திருப்பங்கள் போன்ற சாகசங்களின் வழியாகவே நம்மை வழிநடத்துகிறார். அவன் வாயால் எதுவும் சொல்லவில்லை என்றாலும் அவன் உள்ளம் ஒரு புதிய மொழியில் பேசத் தொடங்குகிறது. அந்த மொழி வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு மௌன இசை போல இருக்கும். அதை கேட்க முடியாது, ஆனால் ஆழத்தில் உணரலாம். அந்த மௌன இசையில் கிருஷ்ணன் கூடவே இருக்கிறார். அவர் ஒரு தூய ஒளி போல நம்மை தழுவுகிறார். ஒரு நெகிழ்ச்சி தரும் உணர்வாக நம்முள் பரவுகிறார். ஒரு தெளிவான ஒளி போல நம்மை உள்ளிருந்து வெளிக்கு பரிமாறுகிறார். இது எதற்காக என்றால் நம்மை நாமாகவே மீண்டும் சீரமைக்கத்தான்.
இனி நமது அடுத்த காணொளியில் உணர்வு மாறும் பொழுது வாழ்க்கையே மாறுகிறது என்ற இந்த ஆழமான உண்மையை நாம் மேலும் வெளிச்சமாக பார்க்கப் போகிறோம். மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.